நம்ம பேசுகிற ஆற்றல் அப்படிங்கிறது எல்லாருக்கும் எல்லா மட்டத்திலையும் தேவை. அது பட்டிமன்றம் இல்லை, நாளைக்கு சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் சிஇஓவா நாளைக்கு நீங்க ஒரு பெரிய இடத்துல உட்காரலாம். அப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சு முப்பது ஐம்பது பேர் உங்களுக்கு கீழே வேலை பார்க்கலாம். அவங்களுக்கு வேலையை பிரிச்சு கொடுத்து அந்த வேலையை மனநிறைவோடு உள்ளன்போடு உடன்பாட்டோடு அவங்க வந்து செய்யணும்னா நீங்க பக்குவமா பேசணும். அந்த பக்குவமா பேசுற ஆற்றல் எல்லாருக்கும் வேணும். நான் பாக்குறேன், இப்போ உலகளாவிய பிரச்சனைகள் சிக்கல்கள் எல்லாம் கூட அம்பாசிடர்ஸ் அவங்க டிப்ளமேட்டிக் டாக்குங்கிறா ரொம்ப அழகா பேசி தேச அளவுல உலக அளவுல இருக்கக்கூடிய சிக்கல்களை பிரச்சனையை கூட சரி பண்ற நம்ம பக்குவத்தை பார்க்கிறோம். அதே போல ஒண்ணுமில்லை, நம்ம குடும்பத்திலேயே அம்மா அப்பா காலையில எந்திரிச்சோன்னா அம்மா கேட்கறாங்க, இன்னைக்கு மட்டன் சமைக்கலாமா சிக்கன் சமைக்கலாமா, நல்லா தான் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஒன்பதரை பத்து மணிக்கு சண்டையும் சச்சரவுமா இருக்கு வீட்டுல. என்ன காரணம்னா இதுல பேசுறதுல உடன்பாட்டோட பேசுறது, அழகா பேசுறது அப்படிங்கிறது எல்லா வகையிலும் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனாலதான் மாணவர்களை கொண்டு வந்து மாணவர்களுக்கு பேசுற, நல்லா பேசுற, மனங்கொள்ளுமாறு பேசுகிற ஆற்றலை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இன்னைக்கு நம்ம இதை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த பொய் பேசுறதுங்கிறது அதுக்கும் ஒரு திறமை வேணும். ஒரு இடத்துல போயிட்டு ஒருத்தர் ரெண்டு கிலோ மைசூர் பாக்கு கொடுங்கன்னு கேட்டிருக்கிறாரு. ரெண்டு கிலோ கொடுங்க அப்படி கேட்டு சொன்னாரு, இது இப்ப போட்டதானே அப்படின்னாரு. என்ன சார் அப்படி கேட்டுவிட்டீங்க, அரை மணி நேரம் தான் சார் அடுப்புல இருந்து இறக்கி இப்பதான் பண்ணிருக்கிறோம் அப்படின்னாரு. ஆஹ் சரி பரவாயில்லன்ட்டு அவர் பேசிட்டு, என்ன தம்பி இப்படி கோபுரம் மாதிரி அழகா அடிக்கிறீங்களே இந்த மைசூர் பாக்கன்னு கேட்டார். அடுத்தவர் என்ன தெரியுமா சொன்னாரு, எனக்கு இல்ல தெரியும், ரெண்டு நாளாச்சு சார் அடுக்கிறதுக்குன்னார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னா, இப்பதான் அடுப்புல இருந்து எடுத்தது. ஆக பொய் சொல்லணும்னா அதை மெயின்டைன் பண்ணணும், அது ரொம்ப நமக்கு கஷ்டமான வேலை தான். இருந்தாலும் திறமையாக உண்மையை பேசி மனதுல நிக்கிற மாதிரி நிலைக்கிற மாதிரி செய்கிற ஆற்றல் நம்ம பிள்ளைங்களுக்கு வேணும். அது எல்லா வகையிலும் உதவக்கூடியதுன்னு பாக்குறோம். நான் பாக்குறேன், என்னுடைய ஒரு பதினாலு வயசு பதினஞ்சு வயசு இருக்கும். அப்ப தஞ்சாவூர் பக்கத்துல பூதலூர்னு ஒரு ஊரு. அந்த ஊர்ல ஜல்லிக்கட்டு. நான் போறேன் நான் போறேன்னா காலை அடக்கிறதுக்கு இல்லை, சும்மா வேடிக்கை பார்க்க போனேன். அங்க ஒரு இடத்துல ஒரு மொட்டை மாடியில நான் நின்னுக்கிட்டு வேடிக்கை பார்க்கிறேன். பார்த்தா சீறி வருது காளை, அதை அடக்கிறார் ஒரு அப்படியே, அது திமிழ், அதை பிடிச்சி ஒரு பத்து காளை அடக்கி விட்டார். அப்புறமா அவரை மேடைக்கு கூப்பிட்டு வந்து தங்கப்பதக்கம் கொடுக்குறாங்க. இது வரைக்கும் அவர் தைரியமா நின்னார்.
அப்போ அவர்கிட்ட போய் மைக்க நீட்டி நீங்க எப்படி உங்களை தயார்படுத்தினீங்கன்னு கேட்ட உடனே அந்த காளையை அடக்குனாரு பாருங்க, அவரு கை காலெல்லாம் விட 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 விடன்னு ஆடுது. அப்பதான் பாக்குறேன், காளைய கூட அடக்கிறதுக்கு தயாரா இருக்கிற ஒரு மாவீரனுக்கு மைக்க நீட்டினோம்னா கடகடன்னு கை கால் ஆடுது. அந்த பயம் நம்ம பிள்ளைங்களுக்கு போகணும். மைக்க நீட்டுனா நம்ம மனசே என்ன நினைக்கிறோமோ அதை அவங்களுக்கு புரிஞ்ச மாதிரி அழகா தெளிவா எடுத்து சொல்ல தெரியணும். அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான பட்டறைகளை நடத்துவதனுடைய நோக்கம் அப்படின்னு பாக்குறேன். அதை எடுத்து சொல்லணும்ல, ஒரு விஷயத்த மனங்கொள்ளு மாதிரி எடுத்து சொல்றதுங்கிறதுக்கு ஒரு திறமை. இப்போ காட்டுக்கு போனாராம் ஒரு ராசா. அங்க பார்த்தா ஒரு கோடரியால ஒரு மரத்தை ஒரே போடு போடுறா, ரெண்டா வந்து விழுவுது. ராஜா கேட்டாரு, அருமையான கலையை கையில வச்சிருக்கியப்பா, இது எப்படிப்பா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அவன் சொன்னா, மரத்தை காட்டுங்க, கோடரிய கையில கொடுங்க, ஒரே போடு போட்டு தள்ளிடுறேன், ஆனா எப்படின்னு கேட்காதீங்க, எனக்கு சொல்ல தெரியாதுங்க. ஏன்னா அதுதான் சொல்கிற ஆற்றல். நம்ம திருவள்ளுவர் சொல்வார், இணரூழ்தும் நாரா மலரணையர்னு சொன்னார். அது என்னன்னு கேட்டா, மலர் தான், மல்லிகைப்பூ தான், ஆனா வாசம் இல்லாத பூ. எப்படி நிறைய படிச்சிருக்கிறாரு, மாஸ்டர்ஸ் படிச்சிருக்கிறாரு, அது படிச்சிருக்கிறாரு, இது படிச்சிருக்கிறாரு, ஆனா என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்டா தெளிவா சொல்ல தெரியல, குழப்புறாரு. அப்படிப்பட்டவரை வள்ளுவர் என்ன சொன்னாரு? வாசமில்லா மலர்ன்னாரு. வாசமில்லா மலர் இது. அதனாலதான் நம்ம என்ன தெரிஞ்சு வச்சிருக்கோமோ அதை தெளிவாக பேச தெரியணும். அதுக்கு தான் நம்ம இன்னைக்கு ஒரு அருமையான அழகான பட்டறையை ஏற்பாடு செய்திருக்கிறோம். முதல்ல இந்த பேச்சுல ஒரு மூணு வகை இருக்கு. ப்ரிப்பேர்ட் speech னு சொல்றோம். அப்படியே வீட்டுல உட்காந்து மனப்பாடம் பண்ணிட்டு வந்து கட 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 கடன்னு ஒப்பிப்பாங்க. வீட்டுல வந்து அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டு வந்து சொல்லலாம். ஆனா எனக்கு முன்பாக பேசிய மாலா அப்படிங்கிறாங்க. ஆனா மாலா அன்னைக்கு வரல, ஏன்னா வீட்டுல மனப்பாடம் பண்ணிட்டு வந்தது. அப்ப அங்க மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அப்படியே ஸ்பான்டேனியா பேசுறது மாதிரி நடிக்கணும். இடையில நமக்கு முன்னாடி ஏதோ ஒண்ணு சம்பவம் நடந்திருக்கும், அதை அப்படி சுட்டி காட்டினோம்னா அடடா இப்பதான் வந்து இதை அப்படியே மனசுலேருந்து பேசுறாங்கிற மாதிரி ஒரு ஆக்டிங் கொடுக்கறது இருக்கு பாருங்க. அதுதான் ப்ரிப்பேர்ட் speech ல ஒரு வகை. அடுத்தது பாத்தீங்கன்னா ஹிண்ட்ஸ் டெவலப்மெண்ட். அது என்ன அப்படின்னா, அவ்வளவையும் எழுதிக்கிட்டு போறது இல்லை. இந்த மாதிரி ஒரு பேப்பரு எதை கொஞ்சம் எழுதி வச்சிருக்கோம்ப்பா பாக்குற, ஆசிரியர் பணி அறப்பணி இப்படின்னு எனக்கு ஒரு தலைப்பு கொடுக்குறாங்க. நான் ஒண்ணு எழுதிக்கிட்டு வந்திருக்கிறேன். எப்படி தொடங்கணும், தொடக்கம்.
அப்புறமா அதை எப்படி நம்ம விஷயத்துக்கு வர்றது, அப்புறம் எப்படி அழகா முடிக்கிறோம். இதுதான். அதாவது எடுத்தல், தொடுத்தல், முடித்தல், இந்த மூணும் பேச்சுல மிக மிக இன்றியமையாது. இப்ப நான் வந்து தொடங்குறேன் ஆசிரியர் பணி, அறப்பணி. இது எப்படி தொடங்கலான்னு பாக்குறேன். சினிமா பாடல் தெரிஞ்சா முதல் ஒரு நிமிஷத்துக்குள்ள கூட்டத்தை நம்ம பக்கம் இழுத்துட்டோம்னா அதுதான் சிறந்த பேச்சு. இப்ப எனக்கு ஆசிரியர் பணி அறப்பணி பேசுங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. அடுத்து முக்கிய பேச்சாளர் சுகிசிவம் பேச போறாரு. எனக்கு கொடுக்குறாங்க. அவரு அவரு தான் எல்லாம் சுத்தி சுத்தி பார்ப்பாங்க. நம்ம என்னத்தை போய் அவரை பேசுறதை விட நம்மளை திரும்பி பார்த்துட்டா தேவலாமே அப்படிங்கும்போது நான் உடனே எப்படி தொடங்குறேன், நான் என்ன எழுதி வச்சிருக்கேன், நல்ல நல்ல நிலம்னு எழுதி வச்சிருக்கிறேன். நான் எப்படி தொடங்கினேன், நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் வித விதைக்கணும், நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும், பள்ளி என்ற நிலங்களிலே கல்வி தன்னை விதைக்கணும், பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவர்கள் ஆக்கணும். அப்ப ஆசிரியர் பணி என்னன்னு சொல்லிட்டேன், தொடங்கிட்டேன். அடுத்ததா எனக்கு என்ன எழுதி வச்சிருக்கிறேன், ஒரு ஒரு பாயிண்ட், ஓவியர் சிற்பி அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறேன் கையில. இதை நான் டெவலப் பண்ணணும். இப்ப ஆசிரியர்னு சொன்னா அவருக்கு ரெண்டு வேலை இருக்கு. நல்ல விஷயங்கள் எல்லாம் மாணவர்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். அப்புறம் இந்த பதினாறு பதினேழு வயசுல கெட்டதெல்லாம் அது தானே வந்து சேர்றதுக்கு முயற்சி எடுக்கும். அதை கழிச்சு கட்டணும், அதை தேவையில்லாததை அகற்றணும். ரெண்டு வேலை ஆசிரியருக்கு. ஒண்ணு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கணும், இன்னொன்னு தேவையில்லாததை நீக்கணும். அப்ப என்ன வேலை அது? நான் போட்டு வச்சிருக்கிறேன் ஓவியர்னு எழுதி வச்சிருக்கிறேன். ஓவியம்னா என்ன? பல வண்ண கலவையை கொண்டு வந்து அது ஊதாவா வெள்ளையா பல நிறங்களை கொண்டு வந்து சேர்ப்பதுதான் ஓவியம், கலவை. அடுத்தது நான் எழுதி வச்சிருக்கிறேன் சிற்பின்னு போட்டு வச்சிருக்கேன் சிற்பம். அது என்ன சிற்பம் அப்படின்னா தேவையில்லாததை கழிச்சு கட்டுறது. உளியால உடைச்சி தேவையில்லாததை நான் நீக்கினா அழகான சிற்பம் வந்துடும். அப்ப என்னுடைய பணி, ஆசிரியருடைய பணி என்ன அப்படிங்கிறதுக்கு நான் எழுதி வச்ச தொடக்கம் எடுத்தல் அப்படின்னு நான் போட்டது ஒரு பாடல், நல்ல நல்ல நிலம் பார்த்து அப்படின்னு. அப்புறம் எடுத்தலுக்கு பிறகு தொடுத்தல் சிற்பின்னு போட்டு வச்சிருக்கிறேன். அதன் பிறகு ஓவியம்னு போட்டு வச்சிருக்கிறேன். அப்புறம் முடித்தல், வித்தியாசமா முடிக்கணும் இல்ல, அது எப்படி முடிக்கிறது? ஆஹ் மாதா பிதா குரு தெய்வம் என்றார்கள் அப்படின்னா உடனே நான் தெய்வம் பாத்தீங்களா அப்படி அர்த்தமா? அப்ப நான் சொல்றேன் வாங்க. அப்ப நான் சொல்றேன், இந்த மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்றது மாணவர்களுக்கு இல்ல, நம்மள மாதிரி ஆசிரியர்கள் நம்ம எப்படி நடந்துக்கணும் மரியாதையாங்கிறதுக்காக தான் இந்த பாட்டு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொன்னோடனே வித்தியாசமா இருக்கு. ஓ இல்லைன்னா நாங்கெல்லாம் தெய்வம் அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும்ல, நமக்குன்னு சில ஒழுக்கம் இருக்குல்ல, ஒழுங்கு இருக்குல்ல. ஆக எடுத்தல், தொடுத்தல், முடித்தல், இந்த அழகா இந்த தெளிவா இதைத்தான் மாணவர்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு மேடைகள்லையோ அல்லது பொது இடங்கள்லையோ மனங்கொள்ளுமாறு பேசணும் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து நம்ம பார்க்கிறோம், திடீர்னு இம்ப்ராமிட் speech னு சொல்றாங்க, திடீர்னு ஒரு தலைப்பை கொடுக்குறாங்க. சும்மாவே சாதாரணமாவே நம்மள்ட்ட வந்து ஒரு மேடையில் ஏற்றி பேர் என்னன்னு கேட்டாலே நெஞ்சு வலி வர மாதிரி இருக்கும் சில பேருக்கு. ஐயோ திடீர்னு நம்மளை கூப்பிட்டு கேட்கறாங்களே. இம்ப்ராமிட் speech னா அது எதுனே இல்லாம கொடுக்குறது, புதுசா கொடுக்கறது ஒரு தலைப்பு. புதுசா கொடுக்கறதுனா பயப்பட வேண்டியதில்லை. என்னை பத்தி ஏதாவது எலக்ட்ரிக்கல் பத்தி பேசுங்க அப்படின்னு எனக்கு என்ன தெரியும், அந்த பூமிநாதன் சார் வந்திருக்கிறாரு, அவர் அது சம்பந்தமானவர், அவரை கூப்பிட்டு பேச சொன்னா அவர் பேசுவார். அது அல்ல, ஏதாவது ஒரு பொது தலைப்பு கொடுத்துருக்குறாங்க, அது மாதிரி கொடுத்து பேச சொன்னாங்கன்னா அதுக்கு தயாரான ரொம்ப பக்குவப்பட்ட பேச்சாளர்கள் இருக்காங்க, அவங்களாலதான் அது மாதிரி பேச முடியும். தயாரிப்பு இல்லாம பேசுவதுங்கிறது ரொம்ப கடினமானது. எதுவா இருந்தாலும் வண்டி வண்டியா சொல்லாத, உண்டா இல்லையான்னு சொல்லிட்டு போயிட்டே இரு. இதுதான் காலம். ரொம்ப சில பேரு பாயிண்ட்டுக்கே வராம பேசுவாங்க. நான் ஒரு கருத்தை முக்கியமாக இங்கு சொல்ல விரும்புகிறேன். அந்த கருத்து என்னவென்றால், அது மிக முக்கியமான கருத்து, உங்கள் இதயங்களிலே சேர வேண்டிய கருத்து. அந்த கருத்து என்ன கருத்து தெரியுமா? அந்த கருத்து முக்கியமான கருத்து அப்படின்னு சொல்லிட்டே இருக்கான். கடைசி வரைக்கும் அது என்னன்னு சொல்லவே மாட்டேங்கிறான்னு வச்சுங்களேன், தலையெழுத்தேன்னு இருக்கும். ஆக குறைவான நேரத்தில் நிறைவாக பேசுவது, இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறதுங்கிறது ஒரு பாக்குறேன். மேடையில பேசுவதற்கு ஒரு பொது தமிழ் இருக்கு. வீட்டுல என்ன வேணா பேசுங்க, வாங்கோ சாப்பிடுங்கோ, என்னங்கோ நீங்க நினைச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறீங்கோ, எதுக்குங்கோ அப்படின்னு நம்ம வீட்டுல பேசலாம், தப்பு இல்லையே, நம்ம ஸ்லாங் பேசலாம். இவங்க உங்க மயன அப்படின்னு ஒரு ஸ்லாங் இருக்கு, அதை உங்க வீட்டுல பேசலாம், தப்பு கிடையாது. ஏன் அங்க நிக்கி அப்படின்னு ஒரு சில ஏரியாவில பேச்சு இருக்கு. நிக்கின்னா நிக்கிறீங்க, பாதிதான் கொஞ்சம் ஷார்ட்டா பேசு, அது அவங்க வீட்டுல பேசுறது தப்பு இல்லை. ஆனால் மேடைக்குன்னு வந்துட்டோம்னா நல்ல தமிழ், சிறந்த தமிழ், பொது தமிழ்னு ஒண்ணு இருக்கு, அதை மேடையிலே பேச பழகி கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் மேல இந்த ப்ரொனவுன்சியேஷன் அப்படிங்கிறது மாணவர்களுக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். எப்போதும் உச்சரிப்பு என்பது ரொம்ப முக்கியம். ஒருத்தர் எனக்கு தெரிஞ்ச பேசுவார், இங்கே வருகை, இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கிற, இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கிறேன் பாரு. விழானா இதுக்கு பேர் விழா எலும்புன்னு பேரு.
விழா அப்படிங்கிற வார்த்தை ழகரம் சிறப்பு ழகரம் அவருக்கு வாய்க்குள்ள நுழையவே இல்லை. அதனால பாக்குறோம், இப்போ ஒரு சினிமா படம் வந்திருக்கு, அந்த சினிமா படத்தை ப்ரொமோட் பண்ணி ஒருத்தர் பேசுறாரு, இந்த வந்திருக்கிற கதாநாயகியை பாருங்கள் எவ்வளவு கவுச்சியா அழுக்கா இருக்காங்கோ அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு தெரியுமில? அழகா கவர்ச்சியா இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தான் கவுச்சியா அழுக்கா இருக்காங்கோ அப்படின்னார். அப்ப ப்ரொனவுன்சியேஷன் அப்படிங்கிறது ரொம்ப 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 தெளிவாக இருக்கணும். எல்லாத்துக்கும் மேல உணர்வு, பேசும்போது அந்த உணர்வு, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே அப்படிங்கிறத அச்சமில்லை அப்படின்னு நானே பயந்துகிட்டு பேசுறேன்னு வச்சுங்களேன், நாம என்ன நினைக்கிறோமோ அது எதிரில் போய் சேராது. இப்ப பாரதிதாசனுடைய பாடல்கள்லாம் கேட்டா அப்படியே நமக்கு அப்படியே பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியே வா, எளியன உன்னை இகழ்ந்தவன் நடுங்க புலியன புறப்படு அப்படின்னு சொன்னா அப்படியே நமக்கு அப்படியே வீரம் வரணும். பேச்சை கேட்கும் போதே பத்து தடவை பாடை வராது, பதுங்கி கிடக்கும் தமிழா செத்து மடிவது ஒரு முறைதான், சிரித்து கொண்டே செருக்களம் வாடா அப்படின்னா அப்படியே நமக்கு அப்படி உட்கார்ந்துருக்கவனுக்கு அப்படி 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 ஒரு அதானே. அப்ப சோகமா சொன்னோம்னு வச்சுங்க, சிரிப்பா சொன்னா அப்படியே சில்லறை சிதற மாதிரி சிரிக்கணும் கூட்டம். அதே சோகமா சொன்னா அப்படியே கண்ணத்திலேருந்து க கண்ணீர் வடிஞ்சு ஒரு உப்பு படிவாளத்தை ஏற்படுத்தணும். அதுதான் ஒரு எஃபெக்டிவான பேச்சு, ஒரு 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 சக்தி வாய்ந்த பேச்சினுடைய அடையாளம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஐயோ பாருங்க, ஆடுவோமே பள்ளு பாடுவோமேன்னு ஆனந்த சுதந்திரம் அடைஞ்சிட்டோம்னு சொன்னாரு பாரதி. ஆனா சுதந்திரத்தை பார்க்காமலே இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லும் போது ஒரு சிரிச்சுக்கிட்டே அவரு போயிட்டாரு பாருங்க அப்படின்னா அது எஃபெக்டிவா இருக்காது. ஆக எந்த உணர்வுகளை நாம் கொட்ட வேண்டும், எந்த உணர்வுகளை நாம் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த உணர்வை நம்ம சொல்ல சொல்ல அவங்களுக்கு ஏற்படுத்தணும், எதிரில் உட்கார்ந்து இருக்கிற பார்வையாளர்களுக்கு ஏற்படுத்தணும். அதுதான் வெற்றிகரமான ஒரு உரையாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நானே பேசக்கூடாது இல்லை. இப்ப ரெண்டு மாணவர்கள் ஒரு மாடல் ஸ்பீக்கரா எப்படி பேசுறாங்க, அவங்க எப்படி எடுத்தல், எப்படி தொடுத்தல், எப்படி முடித்தல்.
அதுபோன்று சிங்கப்பூரில் பல பண்பாட்டு சமூகத்தினர் வாழ்கின்றனர். அனைவரும் ஒற்றுமை ஒற்றுமையுடன் வாழும்போதுதான் நாட்டில் ஒற்றுமையும் சமாதானமும் வளரும். இன்றைய காலகட்டத்திற்கு சமுதாய இன நல்லிணக்கம் மிக மிக அவசியமானதாகும். இன்னைக்கு சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா இன நல்லிணக்க நாள், அதாவது ரேஷியல் ஹார்மனி டே என்பது சிங்கப்பூரில் இனவாரியாக இணக்கமான நாடாக வெற்றியை கொண்டாடுற ஒரு நாளாகும். இந்த சம்பவத்தை நினைக்கும் போது எனக்கு வள்ளுவன் எழுதிய ஒரு குறள் தான் நினைவுக்கு வருகிறது. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள.
அதாவது இந்த குறளுக்கு ஒரு அருமையான தமிழ்ல ஒரு பாட்டும் இருக்கு. ஒன்னா இருக்கு கத்துக்கணும், இந்த உண்மைய சொன்னா ஒத்துக்கணும், காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க. சரியா பாட்டேன் ஐயா?
அருமையா பாடு.
அந்த மாதிரி நாம நம்ம சுற்றி இருப்பவர்களோடும் நம்முடன் தொடர்பில் இருப்பவர்களோடும் என்றும் இன, மத, ஜாதி, நிற, மொழி வேறுபாடுகளை பார்க்கவே கூடாது. ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம்.
நகைச்சுவையா ஒரு கருத்தை சொல்லிட்டு உள்ள வரலாம். ஏன்னா எவ்வளவு சலிப்பு தட்டக்கூடிய உலகமாக சில நேரங்கள்ல மாறிடுது. இந்த பதினஞ்சு நிமிஷம் முன்ன உட்காரணும்னா டக்குன்னு ஒரு படத்தை போட்டு விட்டேன். அதுல ஒருத்தவங்க சொல்றாங்க, தொடர்ந்து படம் பார்க்கலாம்னு நினைச்சேன், இவர் மயக்க பிடிச்சிட்டாரு அப்படின்னு காதுல விழுவுது எனக்கு மைண்ட் வாய்ஸ். அப்ப நமக்கு ஏதாவது ஒரு பொழுது போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதே போல பேசும்போது சலிப்பு தட்டாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு நகைச்சுவையிலேருந்து தொடங்கலாம், ஒரு பாடல்ல இருந்து தொடங்கலாம். இந்த இப்ப இன நல்லிணக்கம்னு சொல்லும் போது, மலை போன்ற அழகான மனம் வேண்டும் உனக்கு, செய் நன்றி மறவாத குணம் வேண்டும் உனக்கு, இனச்சண்டை மொழி சண்டை கூடாது இங்கு, நாம் எல்லோரும் ஒரு தாயின் மக்கள் அல்லவா, நாம் எல்லோரும் இந்நாட்டு மன்னர் அல்லவா, அம்மம்.
உழைப்பே உயர்வு. சரி, உழைப்பே உயர்வுனா இங்க இருக்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா நான் சொல்லணும்னு சொல்றேன். உழைப்பே உயர்வுனா நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா நம்ம உழைக்க வேண்டும், அதுதான் அதுக்கு அர்த்தம். அடுத்ததாக இப்ப வந்து உழைப்பே உயர்வு, உழைப்போடைய முக்கியத்துவத்தை பத்தி நான் பேச போகிறேன். அதுக்கு அடுத்ததாக மாணவர்களுக்கு உழைப்பு எப்படி வந்து முக்கியம் அப்படின்றத சொல்ல போறேன். முதலாக நம்ம தூங்கின பிறகும் இதயம் முதலான பல உடல் உறுப்புகள் நம்ம உடம்புல வேலை செஞ்சுட்டே தான் இருக்குது. ஏன்? நம்ம உடல் வளர்ச்சி பெறணும், நம்ம உடல் உயிரோடு இருக்கணுன்றதுக்காக. அது மட்டும் இல்லாம மரங்கள், மரங்களுடைய வேர்கள் எப்பொழுதுமே நீரை தேடிக்கொண்டே தான் இருக்கின்றன. அதற்கு காரணம் என்ன? அந்த மரம் வளர்ச்சி பெற வேண்டும் என்று. இந்த சிறிய அஹ், நம்மளுடைய உடல் உறுப்புகள் மற்றும் மரத்தின் வேர்கள்னாலேயே நம்ம தெரிஞ்சுக்கிறோம் எவ்வளோ முக்கியம் உழைப்பு, அது இருந்தாதான் நம்மளால வளர்ச்சி பெற முடியுதுன்னு. அடுத்ததாக சிறிய தேனீக்கள் கூட பதினாறு மைல் தூரம் பயணம் செய்யுமாங்க தேன் கூட்டிற்கு தேன் எடுப்பதற்காக. அது சிறிய இறக்கைகளை வைத்துக்கொண்டு பதினாறு மைல் தூரமா? அப்பா! எறும்புகள் ஓய்வில்லாமல் நாள் முழுதும் உழைத்து கொண்டே இருக்கின்றதாம். சிலந்தி தன் வலை எத்தனை முறை உடைக்கப்பட்டாலும் அதை மீண்டும் மீண்டும் கட்டி அதில் வாழ்கின்றதாம். இந்த சிறிய உயிரினங்கள் கூட இவ்வளவு உழைக்கும் போது நாம் மனிதர்களுக்கும் என்-, நாம் மனிதர்களுக்கு என்ன குறைங்க?
கேட்டா இந்த விலங்குகள்லாம் கூட உழைப்பினுடைய உன்னதத்தை உயர்வை தெரிஞ்சு வச்சிருக்குது. மனிதன்னு சொன்னா உயிரோட இருக்கிறவன் மனுஷன் இல்ல, உயிர்ப்போட இருக்கிறவன் மனுஷன்னு சொன்ன. நல்ல மொழி நடையில் உச்சரிப்பில் குரல் ஏற்றத்தாழ்வுகளுடன் பேச வேண்டும். அதான் நம்ம முதல்லயே சொன்ன மாதிரி நம்முடைய அந்த டோன், அந்த அந்த குரல் ஏற்றத்தாழ்வு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்ல மொழி நடை அது நமக்கு வேணும். மற்றவருடன் பேச பிறர் மனத்தை கவரும் வகையில் பேசுவதன் வாயிலாக சமூக ஒருங்கிணைப்பு, நட்புறவு வலுவாகும். இப்ப பாருங்க, இப்ப நான் பேசி முடிச்சுட்டு போகும்போது இன்னைக்கு அவ்வளவா கூட்டம் இல்லைன்னாலும் சில நேரங்கள்ல எனக்கு புதுசு புதுசா நண்பர்கள் நிறைய பேர் என்கிட்ட போட்டோ எடுத்துக்குவாங்க. எனக்கு அப்படியே வானத்துல பறக்கிற மாதிரி இருக்கும், நம்ம கூடவே இவ்வளவு பேர் போட்டோ எடுக்கிறாங்களே அப்படின்னு. சார் நிக்கட்டுமாம்பாங்க. ஐயோ அதுக்கு தாங்க ஏங்கிட்டு இருக்கேன் வாங்க அப்படின்னு. நம்ம சுகிசிவமோ பெரிய பெரிய பேச்சாளரோ பெரிய பெரிய நடிகரோ இல்லாத போது கூட நம்மளோட நாலு பேர் போட்டோ எடுத்துக்கிறாங்கன்னா அதுக்கான களத்தை தளத்தை நமக்கு அமைத்து கொடுத்திருப்பது இந்த மேடைகள். ஆக இது நமக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயமாக இருக்கு. அடுத்து சொல்ல வந்த கருத்தை சுருக்கமாக கூறும் திறன். ஏன்னா காலம் மாறி போச்சு பாருங்க. ஒரு ஆர்கெஸ்ட்ராவில் நூத்தம்பது பேர் உட்கார்ந்து ஒருத்தர் இந்த வாத்தியம் இசைக்கிறாரு, அந்த வாத்தியம் இசைக்கிறாரு, பாடுறாரு, நடுவுல வேற டான்ஸ் எல்லாம் வேற வைக்கிறாங்க. இவ்வளவும் செஞ்சு ஒரு நூத்தம்பது பேர் ஒரு ஐநூறு பேரை உட்கார வைக்கிறாங்க. நம்ம ஒரே ஒரு மைக்கை வச்சுக்கிட்டு பேசி நம்ம ஐநூறு பேரை உட்கார வைக்கிறோம்னா எவ்வளவு பெரிய திறமை வேணும். அதுதான் முக்கியம். அதுதான் பேச்சாளர்களோட ஒரு சிறப்பு. எனக்கு தெரிஞ்சு பல பேருக்கு மேடைன்னா என்ன பயம், வந்தோடனே அவர் கேட்கறாங்க, ரோஸ்ட்ரம் இருக்கா, போடியம் போடியம் இருக்கான்னு கேட்கறாங்க. உடனே ஸ்டைலா பேசுறதுக்காக இல்ல, இந்த தட தட தடன்னு கையை ஆடுது இல்ல, அதை ஏதாவது புடிச்சுக்கிறது. அதுல வேற பாத்தீங்கன்னா ஒருத்தர் தள்ளிட்டே போயிடுறாரு. அந்த நடுக்கத்துல மொபைல் பட்டி பண்ற மாதிரி எப்படி எப்படிமா போகுது, அது புடிச்ச ஒருத்தர் அமுக்கிட்டு நிக்கிறாங்க. அந்த அளவு பயம். இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா அவர் பேசும்போது அந்த கூச்சம் பயத்தினால இந்த பட்டனை போட்டு திருவிட்டே பேசுறாரு. பாத்தீங்கன்னா கடைசியா நிறைய பட்டன் கையில அள்ளிட்டாரு. வீட்டுல கொண்டா கொடுப்பாரு. அந்த அம்மாவுக்கு இதே வேலை, பட்டனை தச்சு தச்சு கொடுக்கணும். ஏன்னா அந்த உணர்வு, கூச்ச உணர்வு, அல்லது அது ஒரு மேனரிசம் மாதிரி அப்படி. இன்னும் சில பேர் பாத்தீங்கன்னா தமிழ் சாரல் அப்படிம்பாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. பேசும்போது எய்த்தா போல உட்காந்துருக்கிற மேல அடிச்சு விட்டு சாரல் வந்து நம்ம ஒரு மாதிரி இருக்கும். வீட்டுல போய் குளிச்சே ஆகணும் பேச்சு கேட்டு. அந்த மாதிரியான பேச்சாளர்கள் எல்லாம் இருப்பாங்க. அதனால பாருங்க, அப்ப சொல்ல வந்த கருத்தை சுருக்கமாக பேசுவது அப்படின்னு காலம் இப்ப இல்லை பாருங்க. இன்னைக்கு ஏதோ ஞாயிற்றுக்கிழமையில எல்லாரும் மகிழ்ச்சியா உட்காந்து படத்தையும் பார்த்துட்டு இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ சுருக்கமா பேசுறோம். பிறர் மனத்தில் பதியுமாறு பேசுதல்னா எல்லாத்தையும் கருத்தை சொல்லுவாங்க. கடைசியா கடைசியா எல்லாம் கேட்டுட்டு போய் சீதைக்கு ராமன் சித்தப்பேன்னா அப்படின்னு. அந்த மாதிரி என்ன பேசுறாங்கன்னே புரியாம எதை சொல்ல வராங்கன்னே தெரியாம பேசிட்டு போற ஒரு கலை இருக்கு பத்தீங்களா? அது இருக்கக்கூடாது. அதனால சொல்றதை புரியணும். பிறரை கண்டு கூச்சப்படும் சுபாவத்தை இந்த இந்த பொண்ணு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாடுமான், எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். மேடைக்கு போகும்போது வெக்கம் சூடு இது இதெல்லாம் கொஞ்சோண்டு அப்படி இது பண்ணி வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால மேடைக்கு போகும்போது கூச்ச உணர்வை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த கருத்தை பிறருடன் பகிர வேண்டுமானாலும் அதன் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து. இது என்னத்துக்கு சொல்றோம் தெரியுமா? ஒருத்தர் சொல்றாரு, மகாத்மா காந்தியினுடைய மகதான் இந்திரா காந்தி அப்படின்னு சொன்னார். என்னப்பா இப்படி சொல்ற? அப்படி இல்லை, காந்தி காந்தின்னு வருது இல்ல, கண்டுபிடிச்சதுல்ல அப்படிங்கிறார். ஏ, அதுக்கு அதுக்கு என்ன தொடர்பு இருக்கு? அப்ப இது மாதிரி மேடையில பேசும்போது நாம சொல்ற செய்தி சரிதானதானா சரிதானா அப்படிங்கிற ஒரு தடவைக்கு நூறு தரம் பார்த்துக்கணும், தெரிஞ்சுக்கணும். தவறான தகவலை கொண்டாந்து பதிவு செஞ்சுட்டு போயிடக்கூடாது இல்லையா? அது ரொம்ப முக்கியமானது. அப்புறம் உணர்வு பூர்வமான சென்சிட்டிவ் இஷ்யூ உரைகளை சரியாக கையாளுதல். இப்ப நீங்க நாம இப்ப வந்து பேசணும், பாப்பா கையில ஒண்ணுமே கொண்டு வராம வந்து கனிஷ்கா பேசினா அவளுக்கு நம்ம பாராட்டு தெரிவிச்சோம். ஆனா இதுவே ரெண்டு நாடுகளுக்கு இடையில இருக்க பேச வேண்டிய ஒரு டிப்ளமேட்டிக் டாக் வந்து பேப்பர் இல்லாம அவர் பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேச முடியாது. அப்போ ஒரு கட்டுப்பாட்டோட, ஒரு நெறியோட, ஒரு முறையோட என்ன பேசணுமோ அதைத்தான் அவர் பேசுவார். அதனால இந்த சென்சிட்டிவான பேச்சுகளை கையாளுவது ரொம்ப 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 முக்கியம். பேச வேண்டியதை கூட விட்டுடலாம், பேசக்கூடாததை பேசிடக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். சரி, அடுத்து தன்னம்பிக்கையை ஏற்படுத்துதல். ஒரு மேடையில போய் நின்று என்னுடைய கருத்தை நான் ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு வந்துட்டேன்னா எனக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைச்சு போச்சு, என்னால பேச முடியுது ஒரு பத்து பேருக்கு. ஏன்னு கேட்டா அது ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லியிருக்கேன். ஔவையார் சொல்றாங்க, கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரம், சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நல் மரம்னாங்க. அதாவது காட்டுல கிடக்கிறதெல்லாம் மரம் கிடையாது. ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துல ஒரு கருத்தை கேட்டா எனக்கு சொல்ல தெரியலன்னு மரம் மாதிரி ஒருத்தன் நிக்கிறான்னா அவன் தாண்டா பெரிய மரம் அப்படி.